தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
கடந்த ஞாயிற்றுக்கிழமை இந்திய நலச்சங்கம் சுற்றுவட்டார ஆலயங்கள் மற்றும் உள்ளூர் தன்னார்வ தொண்டு இயக்கம் ஒன்றிணைந்து ஒரு மாபெரும் சமூக பணியை செய்து முடித்தனர். தீபாவளியை முன்னிட்டு நமது முன்னோர்களின் கல்லறைகளை தூய்மைப்படுத்தி பராமரித்து அனைவரது போற்றுதலையும் பெற்றனர். கடந்த 2 ஆண்டுகளாக இதுபோன்ற பணிகளை மேற்கொண்டு வருகிறோம் என்று அதன் தலைவர் திரு செல்வம் கூறினார். ஏறக்குறைய 100க்கும் மேற்பட்டோர் இணைந்து இப்பணியை மேற்கொண்டனர். இதில் முக்கிய பிரமுகராக ASP துவான் ராஜன் அவர்களும் கலந்து கொண்டு பணியில் ஈடுபட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. காலை 8 மணிக்கு பூஜையுடன் தொடங்கிய இப்பணி மாலை 4 மணி அளவில் முடிவு பெற்றது. ஏறக்குறைய 9 ஏக்கர் நிலப்பரப்பை கொண்ட டாமன்சாரா இடுகாட்டை MBPJ பராமரித்து வருகிறது. இங்கே சில கல்லறைகள் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிறது. இதுபோன்ற கல்லறைகளையும் நாங்கள் சுத்தப்படுத்தி வருகிறோம். இந்த நிகழ்வுக்கு டாமன்சாரா நாடாளுமன்ற உறுப்பினர் மாண்புமிகு கோபிந்த் சிங் டியோ பேராதரவு வழங்கி வருகிறார். அது குறித்து திரு செல்வம் கூறியதாவது:
வணக்கம், என் பெயர் செல்வம். நான் வந்து டமன்சரா இந்திய சமூக நல மற்றும் நலத்தொண்டு இயக்கத்தின் தலைவர். இன்று நாங்கள் வந்து டமன்சரா ஜெயா இந்து வீடுகாட்டில் வந்து ஒன்று கூடியிருக்கோம் துப்புரவு பணிக்கு. இங்கே வந்து எங்களுக்கு வந்து முழு ஒத்துழைப்பு வந்து சுற்று வட்டார ஆலயங்கள், NGOக்கள், இளைஞர் படை அனைவரும், பொதுமக்கள் அனைவரும் எங்களுக்கு வந்து நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நாங்கள் வந்து இந்த இந்து வீடுகாடு துப்புரவு பணிக்கு வந்திருக்கோம். இந்த துப்புரவு பணி சிறப்பாக இன்றைக்கி அமையறதுக்கு இந்த பொதுமக்களோட உதவி தான் எங்களுக்கு பெரிய அளவில் உதவி செஞ்சிருக்கு. மற்றும் எங்களுக்கு நாடாளுமன்றம் YB Gobind Singh அவர் சார்பிலையும் மஜ்லிஸ் பெர் பண்டாரம் பெத்தாலிங் ஜெயா அவங்களோட ஒத்துழைப்பு எங்களுக்கு பெரிய அளவில் கிடச்சிச்சு. இந்த வேலையில் எல்லாத்துக்கும் நன்றி கூட கடமைப்பட்டிருக்கேன். இது எங்களோட இரண்டாவது வருஷ துப்புரவு பணி. இந்த பணி எங்களுக்கு சிறப்பாக முடியணும். அதுக்கு பொதுமக்களோட ஒத்துழைப்பு ரொம்ப தேவை. அலி மஜ்லிஸும் எங்களுக்கு பெரிய அளவில் உதவி செஞ்சுருக்காங்க. மற்றும் காவல்துறை அதிகாரிகள் எங்களுக்கு சப்போர்ட்டாக அவங்க வந்திருக்காங்க. அவங்களுக்கும் இந்த வேலையில் நன்றி.
இடுகாடு துப்புரவு பணியில் கலந்து கொண்ட துவான் ராஜன் கூறியதாவது:
வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. இந்த அருமையான ஒரு முயற்சி கடந்த வருஷம் நான் வந்து ஜாயின் பண்ணேன். கடந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடம் வந்து இவ்வளோ ஒரு அழகு மையமாக இல்லை, சரிங்களா? அவ்வளோ ஒரு காடு, அவ்வளோ ஒரு மரங்கள். அந்த முயற்சிக்கு வந்து நீங்கள் அதான் ஒன்றுபட்டாதான் உண்டு வாழ்வுன்னு சொல்லுவாங்க. இந்த வட்டார மக்கள் அது வந்து சகோதரர் செல்வம் தலைமையில் வந்து இந்த துப்புரவு பணி வந்து கடந்த வருஷம் நடந்துச்சு. பல ஆயிரம் காசுகள் வந்து செலவு பண்ணாங்க. அது மட்டும் தான் எனக்கு தெரியும். ஏன்னா அந்த துப்புரவு பணி அத்தனை லோரி. ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா வந்து எல்லாம் சேர்ந்தனால தான் இந்த பணி வந்து ஈஸியாக முடிஞ்சுச்சு. ஸோ இந்த மாதிரி துப்புரவு பணிகளை வந்து உங்களை பார்த்து நிறைய பேர் இது மாதிரி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் எனக்கும் வந்து கடந்த வருஷம் கால் பண்ணாங்க. செல்வமா என்கிட்ட கால் பண்ணி சொன்னார். ஸோ இந்த மாதிரி பணிகளை வந்து தொடரணும். அதாவது இடுகாடுன்றது வந்து நம்ம இன்னைக்கு வந்து எல்லாம் வந்து தகனம் செஞ்சிடறோம். வாழ்ந்தோம் போனோம் இருக்குமா, இவரு இன்னார் செஞ்சாரு அப்படின்னு சொல்றது சுடுகாடு தான் வந்து இடுகாடு தான் வந்து நமக்கு வந்து ஒரு சாட்சின்னு சொல்லுவாங்க. நிறைய சேவை செஞ்சாங்க, எரிச்சிடுறோம். அவருடைய எங்க போய் காமிக்க போறோம்? நம்ம பிள்ளைங்கிட்ட உங்க தாத்தா இப்படி செஞ்சாருன்னு எங்க போய் காமிக்க போறோம்? இந்த இடுகாடு தான். இந்த இடுகாடத்தை வந்து நம்ம வந்து நம்மளோட சொத்து மாதிரி பாதுகாக்கணும். அதுக்கு தான் வந்து இந்த சங்கம் வந்து அமைச்சிருக்காங்க. இந்த சங்கத்துக்கு வந்து ஒருமித்த கருத்தா, ஏன்னா இது வந்து ஒரு பொது வேலை, உங்க சொந்த காசை செலவு பண்ணி நீங்க செய்ய போறீங்க. சில ஆதரவு, அதாவது அரசியல் சார்பில் சில ஆதரவுகள் கிடைக்கும். அந்த ஆதரவுகளோடு வந்து தொடர்ந்து இந்த மாதிரி துப்புரவு பணி, அது மக்கள் பணி வந்து இந்த சங்கத்து மூலியமா வந்து தொடர்ந்து செய்யணும். முக்கியமாக வந்து அதை வழி நடத்துறவங்களுக்கு வந்து ஆதரவு கொடுக்கணும். அதுதான் வந்து எந்த ஒரு சங்கமும் வந்து பிரச்சனைக்குள்ள ஆகுறது வந்து அந்த ஒன்றுபட்டு செயல்படுறது இல்லை. ஸோ இந்த சங்கம் வந்து நிச்சயமா வந்து கடந்த வருஷம் ஒரு NGO அமைக்கப்படலை, ஆனா வந்து அந்த ஒத்துழைப்பு இருந்துச்சு. அந்த கரம் வந்து எல்லாம் சேர்த்தீங்க. அந்த கரங்களை வந்து மீண்டும் மீண்டும் கொடுங்க. இது வந்து ஒரு சீன இடுகாடோட நம்ம எப்பவும் ஒப்பிடுவோம். இது வந்து ஒரு அழகு மயமும் எதிர்காலத்தில் இருக்கணும். MPPG ஆதரவு இருக்கணும். காவல்துறை அதிகாரி வந்திருக்காங்க, அவங்களோட ஆதரவு வந்து, ஏன்னா இந்த மாதிரி டைம்ல தான் வந்து நீங்களும் காவல்துறை அதிகாரி இப்போ நீங்க தெரிஞ்சுக்கலாம். நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனைகளா இருந்தால் கூட நம்ம அவங்கள்ட்ட போயிட்டு அணுக முடியும். இதுதான் வந்து this is right அப்ரோச்ல. So மீண்டும் வந்து சகோதரர் செல்வத்துக்கும் இந்த என்டையர் டீமுக்கு வந்து வாழ்த்துக்கள். நன்றி.
டமன்சரா இந்திய சமூக நல மற்றும் நலத்தொண்டு இயக்கம் நடத்துகின்ற இந்த மாபெரும் துப்புரவு பணி இந்த புதிய தொடக்கமாக இன்றைய தினம் அமைந்து விட்டாலும், கடந்த ஆண்டு மிகச் சிரமப்பட்டு உழைத்த அத்தனை கரங்களுக்கும் நன்றி சொல்லுகின்ற மாண்பாக இதை அமைத்துக் கொள்ள வேண்டும். இந்த இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற எனது வாழிய நண்பன் மரியாதைக்குரிய செல்வம் அவர்கள் தன்னுடைய உடல் நலத்தையும் கருதாமல் இந்த இயக்கத்திற்காக பல பிரச்சனைகளையும் கடந்து வெற்றிகரமாக இந்த இயக்கத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றார். அவருக்கும் நாம் வாழ்த்து சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். அதோடு இங்கு வந்து உழைக்க காத்துக் கொண்டிருக்கின்ற எனது அருமை தம்பிமார்கள் எல்லோரும் சிறப்பாக பணியாற்றி வெற்றிகரமாக இந்த நிகழ்வை முடித்துக் கொடுக்க வேண்டும் என்பது எல்லோருக்கும் சிறப்பாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். வாழ்க இந்த தமிழ் தொண்டு என்று கூறி இந்த துப்புரவு பணி வெற்றிகரமாக முடிந்து நாம் எல்லாம் நலமாக வீடு திரும்பி தீபாவளி திருநாளை கொண்டாடி மகிழ்வோம் என்று கூறி இங்கே வருகை புரிந்துள்ள எனது அருமை தம்பிமார்கள் ரவி மற்றும் முத்து மற்றும் சிவலிங்கம் போன்ற கலைஞர்கள் எல்லாம் சிறப்பாக வந்து வீரமுத்துவம் வந்திருக்கின்றார்கள். மற்றும் இந்த நலத்தொண்டினுடைய இயக்கத்தினுடைய தலைவர் துணைத் தலைவரும் வந்திருக்கின்றார். அவருக்கும் வாழ்த்து சொல்லி எல்லோருக்கும் ஒட்டுமொத்தமாக தீபாவளி நல்வாழ்த்துக்களை கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
மனசார சொல்றேன், இதான் முதல் வாட்டி பாக்குறேன் இவ்வளவு ஒத்துமையா ஒரு விஷயம் பாக்குறது. ஒரு இடுகாடு சுத்தமா பார்க்குறேன். என்னோட பிறந்த இடம் லாபு சிரம்பான், அங்க கூட இப்படி இல்லை, இருக்காங்க, ஆனா இது கூட ஆக்டிவா இல்லை. எல்லா வயசு தரப்புப்பட்டவங்க, முன்ன பெரியவங்க, சின்னவங்க எல்லாருமே. ஸோ இது வந்து ரொம்ப அழகா இருக்குது. தொடர்ந்து செய்யுங்க. போலீஸ் டிராஜா மலேசியா எங்க சைடுல என்ன உதவி வேணுமோ, என்ன பல்பா வேணுமோ கண்டிப்பா இருக்குது. ஸோ saya mewakili lah என்னோட ஓசிஎஸ் ஆஃபீஸர். உங்களுக்கு என்ன தேவையோ, இந்த முறை என்ன நல்லா இருக்குனாக்கா முறையா செஞ்சிருக்கீங்க. என்ஜிஓ அது கேட்க வேண்டிய இடம் என்னென்ன கேட்டு முறையா செய்யுங்க. கவர்மெண்ட்ல நிறைய இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்குது, கேளுங்க. முறையை கேட்டால் எல்லாமே கிடைக்கும். ஓகேவா? அழைப்பு ரொம்ப நன்றி. இன்னும் என்ன வேணாலும் சொல்லுங்க. அழைப்பு நன்றி.
இன்னைக்கு நம்ம சிறப்பாக இந்த துப்புரவு பணியை முடிச்சுட்டு பாதுகாப்பாக இந்த இடத்துல இருந்து நம்ம வெளியாகணும். அதுக்கு எல்லாத்துக்கும் உங்களோட ஒத்துழைப்பு எங்களுக்கு தேவை. எல்லோரும் கூட இருந்து ஒத்துமையாக இந்த துப்புரவு பணியை சிறப்பாக முடிப்போம் என்று கேட்டு எல்லாத்துக்கும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கேன். இன்று சிறப்பு வருகை தந்திருக்கோம் துவான் ராஜன் நம்ம அழைப்பு கேட்டு வந்திருக்காரு. தமன் சரா பாலாய் தலைவர் திரு ஜெகன், துவான் ஜெகன் அவர் வந்திருக்காரு. இந்த வேலையில் எல்லாத்துக்கும் நன்றி. நம்ம சாப்பாடு சிலாங்கூர் குழுவுக்கும் டம்மன் சரா பிரதேஷ் குழு மற்றும் அனைத்து பொதுமக்கள் அனைவருக்கும் இங்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம வேலையை சிறப்பாக செஞ்சு முடிப்போம். வாழ்க வளமுடன். டத்தோ ராஜு அவர்களும் அழைப்பேற்று சிறப்பாக வந்திருக்காரு.
இந்த இடுகாடு சுத்தம் பண்ற பணியை தன் நண்பர்களுக்கும் அனைத்து இங்கே வந்து வருகை புரிந்த துவான் ராஜன் அவர்களுக்கும் மற்றும் துவான் ஜெகா அவர்களுக்கும் மற்றும் இங்கே இயக்க தலைவர் திரு செல்வம் அவர்களுக்கும் மற்றும் இந்த இயக்கத்தின் செயலவை உறுப்பினர்கள் அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னு சொன்னால் நம்ம வந்து முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய இது வந்து ஒரு பெரிய விஷயம். இது வந்து மற்றவங்க எது சொன்னாலும் சரி, இது முன்னோர்களோட கல்லறை, அதுக்கு வந்து அந்த புண்ணியம் வந்து கண்டிப்பாக இந்த குழுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நான் இறைவனை வேண்டி இதை நம்ம தொடர்ந்து இதை செய்ய பீடு நடைபோட நம்ம வந்து எப்போதும் துணையாக இருக்கணும் நம்மளுடைய குழு தலைவருக்கு. இதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
படம் பிடிங்க, அப்படியே படம் பிடிச்சிருங்க.
இந்த நிதி வந்து புக்கிட் கேரா மகா மாரியம்மன் ஆலயம் சார்பாக நம்ம இயக்கத்துக்கு வந்து இந்த தொகையை கொடுத்துருக்காங்க. வேலையில வந்து புக்கிட் கேரா மாரியம்மன் ஆலய குழுவினருக்கு எனது மனமார்ந்த நன்றி. நன்றி பாபு.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.